தண்ணியை விட்டு அவிய வைப்போம். இது கறித்தூள், பைத்தங்காயும் பலாக்கொட்டை. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இந்த கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
நிறைய நாளாச்சு காணொலிகள் போட்டு.
இந்த ம்
தங்கச்சி வந்து இருபத்தி எட்டாம் தேதி பயணம். அப்போ நாங்கள் இருபத்தி ஆறு போனாங்க.
இரு
இருபத்தி ஆறு அங்கே அம்மா கிட்ட போய் அடுத்த நாள் நின்று வேலையெல்லாம் பார்த்து அதுக்கு அந்த என்ன செய்ய பொதி செய்கிற வேலையெல்லாம் செய்து வாங்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து அடுத்த நாள்
ம் ம் செவ்வாய்க்கிழமை
இருபத்தி ஏழாம் தேதி காலமே வழிக்கிட்டு நாங்கள் ஒரு பதினோரு மணி இருக்குது பயணம் அனுப்ப போனாங்க.
ம்
அப்போ அனுப்பி போட்டு அடுத்த அடுத்த நாள் புதன்கிழமை தான் வந்து நாங்கள்.
வந்து ம்
புதன்கிழமை வந்து வீட்டை வர இங்கே இரவாயிட்டுது. எங்களோட அம்மா வீட்டை வந்து நம்முடைய எட்டு மணிக்கு வீட்டை வர இரவாயிட்டு.
ஓ
அப்போ நிறைய நித்திரை முழிப்பு அலுப்புகளானால் அதில் வந்து நாங்கள் காணொலி ரெண்டு மடிக்கையில் இன்றைக்கு தான் டைம் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு முப்பத்தொராம் தேதி வெள்ளிக்கிழமை.
இந்த வெள்ளிக்கிழமை. ம்
நேற்றும் சமைக்கல நாங்கள். முந்த நாள் இரவு வந்து நேற்று சமைக்கல. நேற்று கடையெல்லாம் எடுத்து சாப்பிட்டது. இன்றைக்கு தான் சமைச்சிருக்கிறோம்.
ம்
நாளையிலிருந்து திருப்ப தொடர்ச்சியாக காணொலியில் வரும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். சரி உறவுகளே, தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லிடுறேன் நான்.
ஓஹோ, இன்றைக்கு வந்து சைவந்தானே பைத்தங்காயும் பிலாக்கொட்டையும்.
பிலாக்கொட்டை வந்து எனக்கு நல்ல விருப்பம். பிலாக்கொட்டை பிரட்டன்னு சொன்னால் அப்போ வீட்டை பழமரம் நிற்கித்தானே நிறைய பழம் பழத்து இருக்குது. நாங்கள் பழங்களை பஸ்ஸாக வெட்டி சாப்பிடல. காங்கொத்தி கொத்தி கொத்தி நிறைய பலாக்கொட்டை இருக்குது. அப்போ அதை எடுத்து ஒரு பிரட்டல் ஒன்று செய்ய போகிறோம். அப்படி தானே?
ம் ஓ
பிலாக்கொட்டை பைத்தங்காய் போட்டு ஒரு பிரட்டல்.
ம்
அதோட ஒரு வரி கறியும் நூறுரூவா வைக்கும். பார்ப்போம் என்னென்ன வைக்குது வரைக்கும்.
லேட் ஆகிடுது. இந்த பாத்திரம் வந்து கரநாள் ரெண்டு போட்டு பாத்திரங்க பெரிய
ஓ காலமாக வீடு கழுவி உள்ள நாட்டு பாத்திரம் எல்லாம் அள்ளி போட்டு கழுவி.
எல்லாம் எடுத்து கழுவி சமையல் பெரிய சமையல் பாத்திரம் எல்லாம் எடுத்து கழுவி வச்சு நான் என்ன சொன்னால் சமையல் இல்லை தான், ஆனால் கழுவி வச்சு விட்டேன் நான். ஒரு டஸ்ட்டாக இருந்தது.
சரி உறவுகளே, தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. காணொலி சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்க. நீ முதலாம் தேதியிலேருந்து புது புது காணொலிகளை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம்.
பைத்தங்காய் கலர் பைத்தங்காய் எங்கிடக்கு. பைத்தங்காய் வந்து அவிய பொரிச்சும் காய்ச்சலாம். நாங்கள் பொரிச்செல்லாம் காய்ச்சல, இது அவிய வச்சு தான் காய்ச்சுவேன். இப்போ ஒரு நாளும் பொரிச்சு சமைக்கிறது. பைத்தங்காய் பிலாக்கொட்டை அகலாக்கள் இப்படி சொல்லாமல் பேசிக்கணும். இப்போ வந்து பிலா விதி என்று சொல்ல வேணும் அவைக்கு. பிலாக்கொட்டையும் வெங்காயமும் உள்ளியும் வெந்தயம் உப்பு தண்ணியை விட்டு அவிய வைப்போம். இது இதுக்கு நான் பழப்புளி சேர்க்கையில் தக்காளி பழம் தான் போட போகிறேன். கொஞ்சம் நேரம் அவியட்டும், இடையில தக்காளி பழத்தை சேர்ப்பேன். பைத்தங்காய் பைத்தங்காய் அரைவாசி அவிஞ்சிட்டு பிளாக்கொட்டை தக்காளி பழத்தை சேர்ப்போம். சேர்த்துட்டு மூடி விடுவோம். பைத்தங்காய் பலாக்கொட்டையெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு கறித்தூள்
கறித்தூள்.
உங்களுக்கு பிடிக்குமே இந்த கறி?
பலாக்கொட்டை பிரட்டல்
பலாக்கொட்டையும் பைத்தங்காய் பைத்தங்காய் கறி உங்களுக்கு பிடிக்கும் தானே?
இதங்க தான் முதல் விருப்பம் மரக்கறியில்.
ம் ம் தேங்காய் பால், கருவேப்பிலை, கருவேப்பிலை பலாக்கொட்டை வெள்ளை வெள்ளையாக கிடக்கு.
தோல் உரிச்சணும்.
ஏன் அப்படி சொல்லுது?
உள்ளி மாதிரி கிடக்கு புலாக்கொட்டையை பார்க்க. இல்லை உண்மையில உள்ளி அது அது உள்ளி
உள்ளியில் பலாக்கொட்டை உள்ளியை கொஞ்சம் மெல்லிசா வெட்டி போட்டுறேன் நான். கல்யாண வீடு கோயிலில் சில விட பைத்தங்காய் இப்போ தான் காய்ச்சிருவேன். இல்லை வெள்ளையன் கிடக்கு.
தூள் குறைச்சி போட்டீங்க.
இல்லை நான் தூள் கூட்டுறேன். இல்லை பைத்தங்காய்க்கு தூள் எப்போவுமே கூட்டக்கூடாது, டேஸ்ட்டே மாறிடும். அதிகமாக கூழ் தூள் இருந்தால் நல்லா இருக்காது. அதோட தன்மை பைத்தங்காய் வாசமெல்லாம் அந்த அளவான தூளெல்லாம் இருக்குது.
இருக்கு.
என்னடா வாசமாக இருக்குது?
என்னவோ குழம்பு மாதிரி வாசம் வருது. நல்ல வாசம்.
நல்ல வாசம்.
இந்த சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்க போதும்.
குடிக்க போகிறீங்களோ?
இல்லை, நீங்கள் சேர்த்து சாப்பிடணும், அப்பதான் முடிக்க முடியும்.
ஆ சரி. பருப்பு,
பெருப்பு இருக்கு.
பைத்தங்காயும் பலாக்கொட்டை.
இது ஒரு நல்ல வாசமா இருக்கு.
இது அப்ப வாசம் அப்பயே வாசமா வந்தது.
இதே வாசமாக இருக்கும் உள்ளே.
ஓ
தாளித்து போட்டது கறிகளுக்கு அந்த பிரட்டை. இது வந்து முருக்கங்காயும் கத்தரிக்காயும்
அதான் நான் எழுதி வச்சது.
எழுதி வச்சுறீங்களோ? அட நீங்கள் சொன்னால் தான் நம்ம வேணும்.
ஆமாம். நானே போட போறேன்.
பிலாக்கொட்டை, அப்பளம், மிளகாய்
குலாக்குட்டியோ நான் சாப்பிட்டே ஆக போறேன்.
சாப்பிட்டே ஆக போடணும். அப்பளம், பம்பா வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தேங்காய் பால் விட்டு ஒரு சம்பல், தயிர்.
ஆ குடி பிலாக்கொட்டை எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
பொய்ய பிலாக்கொட்டையோ?
கறியோ பைத்தங்காயம் போட்டு சாப்பிடுங்க.
ஆமா, அப்பதான் கொட்டை.
ஆமாம், பிலாக்கொட்டை சுடு. எனக்கு பிலாக்கொட்டை புரோட்டா நல்லா பிடிக்கும்.
எனக்கு
பொரியலும் நல்லா பிடிக்கும். பொரியல் கொஞ்சம் உப்பு கூடி போச்சு.
உப்பு போட்டதா
நான் தான் போட்டேன்.
நான் ஒரு நாளும் கூட போட மாட்டேன், குறைவாக இருக்கும்.
தூளுப்பு தனியாக கவனிக்காம போட்டுது.
எனக்கு இதில் நல்லா பிடிச்சான்னு சொன்னால் கறியில் நல்லா பிடிக்குமெண்டா இந்த பம்பா வெங்காய சம்பல் சைவத்துக்கு.
முருங்கங்காய்
வெங்காயத்துக்கு தக்காளி பழம் போட்டு செய்கிறது, பாலும் விட்டால் நல்ல டேஸ்ட்.
அப்போ ஒரு நாள் செய்கிறே இல்லையா?
நான் செய்கிறேன், நான் எனக்கு செஞ்சு சாப்பிட்றேன்.
நல்லா தான் செய்கிறாங்க.
முருங்கைக்காய் கறி பிடிக்கும் எனக்கு, அதுவும் பிடிக்கும். இந்த சம்பலோட சாப்பிடவே ஒரு தனி சுவையாக இருக்கும்.
நாங்கள் பிலாக்கொட்டை கறியை மட்டும் கொடுத்து சாப்பிட்றோம். பிலாக்கொட்டை கறி டேஸ்ட்டாக இருக்கும். அது சில ஒவ்வொரு பிலாக்கொட்டையும் இருக்கும்.
அப்பளம்
சில பிலாக்கொட்டை திருக்கணிச்சு போயிருக்கு. அதுயா
காஞ்சிட்டு
நல்லா வந்துருக்கு. எங்களை விழாமல் பின்ன.
உங்கள்கிட்டயும் லாவலம் இருக்கு.
ம்
உங்களுக்கு தான் நாங்கள் பட்டி இருக்கோம். பறந்து பறந்து முழு பறந்து பறந்து முழுது
ம்
பறந்து பறந்து விழுதோ?
வச்சுட்டு இப்படி நான் இப்படி நான் வச்சு.
இப்படி மூடையில்.
ம் சரி உறவுகளே, இந்த காணொலியை தொடர முடித்துக் கொள்ளலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.